செப்பு பாத்திரங்களில் சேமித்து வைப்பதையோ அல்லது சமைப்பதையோ தவிர்க்க 8 உணவுகள். உப்பு. வேகமான இரசாயன எதிர்வினைகளை தடுக்க தாமிரத்துடன் அதன் வினைத்திறனை குறைக்க இறுதி சமையல் கட்டத்தில் உப்பைச் சேர்க்கவும். வினிகர். சீன உணவு வகைகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் வினிகர் தாமிரத்துடன் வினைபுரிந்து நச்சு இரசாயனங்களை உருவாக்குகிறது. இது ஹெலத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தயிர். தயிர் தாமிரத்துடன் வினைபுரியும். லாக்டிக் அமிலம் இருப்பதால் அதன் நிறம், அமைப்பு மற்றும் தரத்தை மாற்றி புளிப்பு மற்றும் நுகர்வுக்கு ஆபத்தானது. தக்காளி. தக்காளியின் அமிலத்தன்மை தாமிரத்துடன் வினைபுரிகிறது. இதன் விளைவாக கசப்பு மற்றும் உணவு மாசு ஏற்படுகிறது. இது சேமிப்பதற்கு அல்லது சமைப்பதற்கு தகுதியற்றதாக ஆக்குகிறது. வெந்நீர். ஒரு செப்பு பாட்டிலை சூடான நீரில் நிரப்புவது விரைவான இரசாயன எதிர்வினையை ஏற்படுத்தும். இதில் திரவமானது பாத்திரத்தில் இருந்து அதிகப்படியான தாமிரத்தை விரைவாக உறிஞ்சிவிடும். அதற்கு பதிலாக வெதுவெதுப்பான தண்ணீரில் பாட்டிலை நிரப்பவும். பால். பாலில் உள்ள தாதுக்கள் தாமிரத்துடன் வினைபுரிந்து நச்சு இரசாயனங்களை உருவாக்குகின்றன. இது உணவு நோயை ஏற்படுத்தும். பழங்கள். தாமிரம் பழங்கள் மற்றும் சாலட்களை பழுப்பு அல்லது பச்சை நிறமாக மாற்றும். ஆக்சிஜனேற்றம் காரணமாக அவற்றின் சுவை மற்றும் புத்துணர்ச்சியை அழிக்கும். இனிப்புகள். தாமிரம் இனிப்புகளின் சுவை மற்றும் அமைப்பை மாற்றும். இது மாசுபாட்டிற்கு வழிவகுக்கும் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.